வணக்கம், welcome to J K Creation. தொடர்ந்தும் நாம் basic beads border work different மெத்தடில் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு வாரோம். இந்த வீடியோலையும் மூன்று டிஃப்ரெண்ட் மெத்தடில் பீட்ஸ் border ஒர்க் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். இனி ஒவ்வொரு மெத்தடாக எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த ஸ்டிச்சை ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்காக டியூப் பீடும் சுகர் பீடும் டூ எம்எம் சைஸ் பீடும் ஃபோர் எம்எம் சைஸ் பீடும் அதோட வீட் பீடும் எடுத்திருக்கேன். த்ரெட்டில் நார்மல் மிஷின் த்ரெட்டில் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டாக இந்த மாதிரி ஒரு லைன் கீறிக்குவோம். க்ளோத்தோட கீழ்ப்பகுதியிலிருந்து த்ரெட்டை வெளியில் எடுத்து ஒரு வீட் பீடை கொடுத்து லைனோட மேல் பக்கமாக தள்ளி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். த்ரெட்டை அப்படியே லைனுக்கு கொண்டு வந்து ஒரு ஸ்டிச், த்ரெட்டை வெளியில் எடுத்து வீட் பீடை எடுத்து லைன் மேலே நேராக ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். த்ரெட்டை அப்படியே பின்பக்கமாக திருப்பி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். த்ரெட்டை வெளியில் எடுத்து இன்னொரு வீட் பீடை கொடுத்து கீழ் பக்கமாக தள்ளி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். த்ரெட்டை அப்படியே பின்பக்கமாக திருப்பி நாம் லாஸ்ட்டாக கொடுத்த வீட் பீடோட மேல் பகுதியில் த்ரெட்டை கொடுத்து இந்த மாதிரி லாக் பண்ணிப்போம். லைன் மேலே த்ரெட்டை வெளியில் எடுத்து ஒரு ஃபோர் எம்எம் சைஸ் பீடை கொடுத்து ஒரு ஸ்டிச் பண்ணி அந்த த்ரெட்டை வெளியில் எடுத்து ஒரு வீட் பீடை கொடுத்து லைனோட மேல் பக்கமாக தள்ளி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச். த்ரெட்டை அப்படியே லைனுக்கு கொண்டு வந்து ஒரு ஸ்டிச், த்ரெட்டை வெளியில் எடுத்து இன்னொரு வீட் பீடை எடுத்து லைன் மேலே நேராக ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். த்ரெட்டை அப்படியே பின்பக்கமாக திருப்பி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். த்ரெட்டை வெளியில் எடுத்து இன்னொரு வீட் பீடை கொடுத்து கீழ் பக்கமாக தள்ளி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச். த்ரெட்டை பின்பக்கமாக திருப்பி பீடோட உள்பகுதியில் த்ரெட்டை விட்டு இந்த மாதிரி லாக் பண்ணிப்போம். இந்த மாதிரி தான் இந்த லைன் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ண போகிறோம். நெக் லைன், ஸ்லீவோட பார்டர், மோட்டிவ் டிசைனுக்கு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். ரொம்பவும் ஈஸியான ஸ்டிச் தான். இனி இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிப்போம்.
இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து இரண்டாவது மெத்தட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கும் இந்த மாதிரி ஒரு லைன் கீறிக்குவோம். இந்த லைனோட மேல் பகுதியிலிருந்து த்ரெட்டை எடுத்து அந்த த்ரெட்டில் ஒரு டியூப் பீடை சரிவாக கொடுத்து ஒரு ஸ்டிச், த்ரெட்டை வெளியில் எடுத்து ஒரு ஃபோர் எம்எம் பீடை எடுத்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி அந்த த்ரெட்டை வெளியில் எடுத்து ஒரு டியூப் பீடை கொடுத்து சரிவாக கொண்டு போய் ஒரு ஸ்டிச், த்ரெட்டை அப்படியே வெளியில் இழுத்து இன்னொரு டியூப் பீடை கொடுத்து சரிவாக இந்த மாதிரி கொண்டு போய் ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு கிளாக் ஸ்டிச், த்ரெட்டை அப்படியே மேல் பக்கமாக கொண்டு போய் ஒரு ஸ்டிச், அந்த த்ரெட்டில் ஃபோர் எம்எம் பீடை கொடுத்து ஒரு ஸ்டிச். பாருங்கள், இந்த மாதிரி தான். இனி இதே மெத்தடில் இந்த லைன் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் பேசிக்லேருந்து aari work எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிற வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இரண்டாவது மெத்தட்டும் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து மூன்றாவது மெத்தட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கும் இந்த மாதிரி ஒரு லைன் கீறிக்குவோம். க்ளோத்தோட கீழ் பகுதியிலிருந்து த்ரெட்டை வெளியில் எடுத்து அந்த த்ரெட்டில் ஒரு டூ எம்எம் பீடை கொடுத்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிப்போம். ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த த்ரெட்டில் ஒரு பீட் பீடை கொடுத்து லைனோட மேல் பக்கமாக தள்ளி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச், த்ரெட்டை அப்படியே லைனுக்கு கொண்டு வந்து ஒரு ஸ்டிச், த்ரெட்டை வெளியில் எடுத்து பீட் பீடை எடுத்து லைன் மேலே நேராக ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச்.
த்ரெட்டை அப்படியே பின்பக்கமாக திருப்பி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச், த்ரெட்டை வெளியில் எடுத்து இன்னொரு வீட் பீடை கொடுத்து கீழ் பக்கமாக தள்ளி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச், த்ரெட்டை அப்படியே பின்பக்கமாக திருப்பி நாம் லாஸ்ட்டாக கொடுத்த வீட் பீடோட மேல் பகுதியில் த்ரெட்டை கொடுத்து இந்த மாதிரி லாக் பண்ணிப்போம். இந்த லைன் மேலே த்ரெட்டை வெளியில் எடுத்து ஒரு ஃபோர் எம்எம் பீடை கொடுத்து ஒரு ஸ்டிச், கொஞ்சம் லென்த்தாக ஒரு செயின் ஸ்டிச், த்ரெட்டை வெளியில் எடுத்து ஒரு டூ எம்எம் பீடை கொடுத்து ஒரு ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த பீடை சுற்றி சுகர் பீட் யூஸ் பண்ணி ஃப்ளவர் புட்டா ஸ்டிச் பண்ணிப்போம். பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ளவர் புட்டாஸ் எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கேன். புட்டாஸ் ஒர்க் போட தெரியாதவங்க அந்த வீடியோவை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த இடத்துல என் நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு அடுத்து ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மாதிரி தான் இந்த லைன் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணணும். இனி இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். மூன்றாவது மெத்தட்டும் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். நாம் டிஃப்ரெண்ட் மெத்தடில் ஆரி பீட்ஸ் border work எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு வரோம். அடுத்த வீடியோலையும் நாம் டிஃப்ரெண்ட் மெத்தடில் ஆரி border work எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். Thank you.